10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து ஒன்றாக இணைந்து பணியாற்றும் பாரம்பரியம் இந்தியாவில் இருப்பதாக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் அமர்த்தியா சென் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் இருக்கும் அலிப்பூர் சிறை அருங்காட்சியகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், நமது நாட்டின் வரலாற்றை பார்க்கும்போது இந்துக்களும் இஸ்லாமியர்களும் நெடுங்காலமாக ஒன்றாக வாழ்ந்து ஒற்றுமையாக செயல்பட்டு வந்திருக்கின்றனர். அதுவே இந்தியாவின் பாரம்பரியமாக உள்ளது. உஸ்தாத் அலி அக்பர் கான் மற்றும் பண்டிட் ரவிசங்கர் ஆகியோரை அவர்களின் மத அடையாளங்களை கொண்டு நாம் வேறுபடுத்த முடியுமா? அவர்களது மரபு வழி இசையின் மூலமாக மட்டுமே அவர்களை வேறுபடுத்தலாம். மும்தாஜின் மகன் தாராஷிகே உபநிஷத்துக்களை பார்சியில் மொழிபெயர்த்தவர். ஹிந்து மத நூல்களையும் சமஸ்கிருத மொழியையும் அவர் நன்கு கற்றிருந்தார். மும்தாஜ் பேகத்தின் நினைவாக கட்டப்பட்ட பிரம்மாண்டமான தாஜ்மஹாலுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கும் சில குழுக்கள் தற்போது இருக்கின்றன. தாஜ்மஹாலை ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளருடன் தொடர்பு படுத்தாத வகையில் அதன் பெயரை மாற்ற விரும்பும் சில குழுக்களும் நம் நாட்டில் இருக்கின்றன என்று தெரிவித்துள்ளார்.